அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்னைக்கு மண்டே, அதுவும் அழகான சிவபெருமான் கார்ட்ஸோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த கார்டோட சிவபெருமானோட கைடன்ஸோட இன்னைக்கு உங்களுக்கு நோ கம்யூனிகேஷன் மெசேஜஸும் எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து உங்களுடைய பார்ட்னருக்காக மட்டும் இல்லாமல் யாரை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட இப்போ உங்களுக்கு பேச முடியாத சுச்சுவேஷன்ஸ் ஏதாவது இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கலாம். ஸோ இந்த ரீடிங் மூலயமா உங்கள் எனர்ஜி அவங்க எனர்ஜி கூட எவ்வளோ அழகாக கம்பைன் ஆகி என்ன விஷயங்கள் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு சொல்ல வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு செலக்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ சிவபெருமானை வேண்டிக்கிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ செட் 1க்கான ரீடிங்க்கு போகலாம். வாவ், செட் 1 உங்களுக்கு வந்து snake purify the throat of your throat chakra. உங்களுடைய த்ரோட் சக்ராவை நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கிற பாம்பு வந்து எதை குறிக்குதுன்னா உங்களுடைய த்ரோட் சக்ரா, விஷுத்தி சக்கரத்தை குறிக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பியூராக வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுல ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது உங்களுடைய எல்லா விதமான பாகங்களையும் அது பாதிக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக கம்யூனிகேட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க கிட்ட என்ன நினைக்கிறீங்களோ அதை ரொம்ப யோசித்து தெளிவாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், பேசணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக அங்கே ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ நோ கம்யூனிகேஷன் மூலயமா உங்களுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுற பர்சன் அவங்க உங்களுக்கு என்ன ஷேர் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். So set 1, oh okay card, oh sorry. Wow, உங்களுக்கு சூப்பர் கார்டு. நிறைய கார்டு அப்படியே கீழே விழுந்துச்சு. ஓகே, உங்களுக்கு வந்த கார்டு பார்த்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும், அதுக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான நேரம் வர்றதுக்காக. ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு அவங்க ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதே மாதிரி அவங்க கனவுகள்லாம் உங்களை பற்றி தான் இருக்குது, உங்களை சார்ந்து தான் இருக்குது. அவங்க உங்கள் மேலே நிறைய அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றதையும் இங்கே நல்லா தெரியுது. ஸோ அவங்களுடைய ஆசை இந்த விஷயங்கள், இந்த அன்பு என்றைக்குமே அவங்க கூட நிலச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. ஸோ செட் 1க்கான ரொம்ப அழகான மெசேஜஸ் அண்டு சிவபெருமானோட கைடன்ஸோடு கிடச்சிருக்கு. ஸோ செட் 1 தேர்ந்தெடுத்தவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். இது பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தெல்லாம் தவிர்த்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி கைஸ். ஸோ இப்போ செட் 2க்காக சிவபெருமான் என்ன message? Wow, Om the universal sound. So உங்களுக்கு ஓம் சாண்டிங் அவசியமாக தேவைப்படுது. அது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்றாங்க. ஸ்பெசிஃபிக்கலி ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. உங்களுடைய க்ரௌன் சக்ராவை நர்ச்சரிங் பண்ணுறதுக்காக இந்த சக்ரா அலைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதோட சென்ஸ் உங்களோட என்டையர் லைஃபுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் ஓம் சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத சிவபெருமான் உங்களுக்கு கைடன்ஸாக கொடுத்துருக்காரு. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் பின்பற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்காக தான். நீங்கள் சிவபெருமான் சொல்லணும்னு செய்கிறது கிடையாது, அது உங்கள் நல்லதுக்காக செய்யணும். ஸோ நீங்கள் யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ அவங்கள நினச்சிக்கோங்க. ஸோ அவங்க உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண போகிறாங்க. நோ கம்யூனிகேஷன் மெசேஜஸில் அவங்க மனசில் இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்க உங்களை பற்றின்ற விஷயம் பார்ப்போம். செட் 2க்காக அவங்க இப்போ வந்து கொஞ்சம் அவங்க மணி விஷயத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அவங்க சில காலமாக இப்போ ரொம்ப அவங்களுடைய கெரியர் பற்றியும் அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸஸ் பற்றியுமே ரொம்ப யோசனையிலே இருக்காங்க. அதனால் மெயின் ப்ரையாரிட்டி வந்து இப்போதைக்கு அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்காக மட்டும்தான் இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட அவங்க சரியாக கம்யூனிகேட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் தெரியுது. அதேமாதிரி ஃப்யூச்சரை நோக்கி அவங்களோட எண்ணம் நிறையவே இருக்குது. ஆனால் நிறைய உங்களை பற்றி டே ட்ரீமிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ஒன்றா இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் வந்து அவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அட்வென்ச்சர்ஸு, அதுக்கப்புறமா ஒரு இப்போ இருக்கிற நிலமையில இருந்து அவங்க அப்படியே க்ரோயிங் ஆக போகிறது, நம்ம சேர்ந்து வாழ போகிற அந்த தருணம், இதெல்லாம் வந்து எனக்கு திருப்பி வேணும் அப்படின்ற எண்ணமும் நிச்சயமாக அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றதையும் இந்த கார்டு மூலியமாக அவங்க உங்ககிட்ட கன்வே பண்ணுறாங்க. ஸோ செட் 2க்கான அழகான மெசேஜஸ், சிவபெருமான் உங்களுக்கு கொடுத்த கைடன்ஸும் சரி, நோ கம்யூனிகேஷன் மூலியமாக உங்களுக்கு நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்களோ அந்த பர்சன் கிட்ட இருந்து கிடைச்ச மெசேஜஸும் சரி, இந்த செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயம் இதான். பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.